உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருமானம் காக்கும் நம் இனமானம், இனமான தமிழர்களுக்கு கோரிக்கை வைத்த அண்ணன் சீமான், இந்த தலைப்பை தான் பேச இருக்கோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இனமான தமிழர்களுக்கு என்ன கோரிக்கை வைத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழ் மண்ணுக்கும் மக்களுக்குமான தன்னலமற்ற ஒரு தூய அரசியலை முன்னெடுப்பதற்காக நாம் தமிழர் கட்சி எனும் ஒரு மாபெரும் அரசியல் படையை கட்டி எழுப்பி வருகிறோம். இப்பெரும் போரில் அறப்போராட்டம் திகழ்த்தி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றி வைக்க பாடுபட வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் தார்மீக கடமையாகிறது. அதனை நிறைவேற்றும் பொருட்டு கருத்தியல் பரப்புரையும் களப்பணியும் மக்கள் நலப் பணிகளையும் செய்து ஈடற்ற பொருளாதார தன்னிறைவு மிக அத்தியாவசிய காரணமாகிறது. விடுதலை என்பது தேசிய கடமை. இதில் ஒவ்வொருவருக்கும் பங்களிப்பு உண்டு. ஒரு தேசிய நெருக்கடியால் பிறக்கும் துன்பத்தை சமூகத்தின் அடிமட்டத்திலுள்ள ஏழைகள் மட்டும் தாங்கிக் கொள்ள அனுமதிப்பது துரோகமாகும். அந்த நெருக்கடியினை முழு தேசிய இனமே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நம் தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களின் கூற்றுக்கிணங்க நம் கட்சி எதிர்கொண்டிருக்கும் இப்பொருளாதார நெருக்கடியினையும் நிதி சுமையையும் பகிர்ந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு இனமான தமிழரின் தலையாய கடமையாகும். மாதந்தோறும் தங்கள் வருமானத்தில் இருந்து ஒரு சிறு தொகையை இனமானம் காக்க வழங்குவது நாம் தமிழர் கட்சியின் பெரும் வளர்ச்சிக்கு ஆதாரமாய் விளங்கும். இதனை உணர்ந்து நமது கட்சியை வளர்த்து வார்த்தெடுக்க நிதி அளித்திட கோருகிறோம். ஒவ்வொரு மாதமும் இதன் மூலம் பெறப்படும் நிதியை கொண்டு தலைமை அலுவலக நிர்வாகச் செலவுகள், தலைமையகத்தில் நடைபெறும் கட்சி நிகழ்வுகளுக்கான செலவுகள், முன்னோர் நினைவுகள் சுவரொட்டிகள், பதாகைகள் அச்சிடும் செலவுகள், தலைமையால் நடத்தப்படும் பொதுக்கூட்டங்கள், போராட்டங்களுக்கான செலவுகள், தலைமை அலுவலக உணவு செலவுகள், தலைமை அலுவலக ஊழியர்களுக்கான மாதாந்திர ஊதிய செலவுகள், ஊடக வாகனங்களுக்கான எரிபொருள் மற்றும் பராமரிப்பு செலவுகள், ஊடகப் பிரிவு பயணத்திட்ட செலவுகள், ஊடகப் பிரிவு கருவிகளுக்கான செலவுகள், இணையதளம் மற்றும் செயலிகளுக்கான பராமரிப்பு மற்றும் சேமிப்பு கட்டணங்கள், கணினி மற்றும் மென்பொருளுக்கான செலவுகள், மாத இதழ் அச்சிடல் மற்றும் அஞ்சல் செலவுகள், தொலைபேசி வசதி, இணைய வசதி, மின்சார வசதி என எல்லா செலவினங்களையும் நம்மால் சமாளித்து கட்சி பணிகளை இன்னும் வீரியமாக துரிதப்படுத்த முடியும். இதனை உணர்ந்து இன விடுதலை களத்தில் அயராது நிற்கும் நாம் தமிழர் கட்சியை அரசியல் பேராற்றலாக மாற்ற தங்களால் இயன்ற நிதியை வழங்குங்கள். உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் இது குறித்து பேசுங்கள். இதற்கான இன்றியமையாத தேவையை உணரச் செய்து கட்சியின் வளர்ச்சிக்கு துணையாக நிற்கச் செய்யுங்கள் என உள்ளன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வருமானம் காக்கும் நம் இனமானம் என்று அண்ணன் சீமான் அவர்கள் இனமான தமிழர்களுக்கு கோரிக்கை வச்சிருக்காருங்க. முக்கியமாக இன விடுதலை களத்தில் அயராது நிற்கும் நாம் தமிழர் கட்சியை அரசியல் பேராற்றலாக மாற்ற தங்களால் இயன்ற நிதியை வழங்குங்கள் என்று இனமான தமிழர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.